Praise the Lord. எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாய் இருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த வாரத்தின் இறுதி நாளிலே அற்புதமான வழிநடத்துதலினாலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த நாளுக்குரிய புதிய கிருபைகளால் தேவன் நம்மை அலங்கரிப்பாராக. இந்த நாளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட தேவனுடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 13ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா 17 வரைக்கும் யோசேப்பை குறித்த ஒரு ஆசீர்வாதங்களை தேவன் இங்கே மோசே மூலமாய் அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு 3 வசனங்களை வாசிக்கிறேன். யோசேப்பை குறித்து, கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தின் நீரூற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனியினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் ஆதி பர்வதங்களில் உண்டாகும் திரவியங்களினாலும் நித்திய மலைகளில் பிறக்கும் அரும்பொருள்களினாலும் நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியத்தினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, உலகத்திலே கிறிஸ்தவம் என்பது ஆசீர்வாதத்தை பேசுகின்ற ஒரு மக்கள். ஏனென்றால் நம் ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறது தான் அவருடைய வேலையே. இன்னைக்கு நம்முடைய ஜென்ம சுபாவம் அப்படியாக இருக்கணும். மோசே பாருங்க, முதல் வசனத்துல, தேவனுடைய மனுஷனாகிய மோசே மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள். சாகிறதுக்கு முன்னாடி, இந்த உலக வாழ்க்கைக்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி இது. எல்லாரையும் ஆசீர்வதிக்க பழகுங்க. இஸ்ரவேல் மக்கள் அவங்க முன்னாடி இருந்தாங்க. ஊழியக்காரரா தன்னுடைய மக்களை ஆசீர்வதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். வேதத்துல நிறைய விஷயங்கள்ல தகப்பன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது, சகோதரன் தன்னுடைய சகோதரியை ஆசீர்வதிக்கிறது. இன்றைக்கு நாம் யாரையும் ஆசீர்வதிக்கணும், கொஞ்சம் ஆசீர்வதிங்க அப்படின்னா யோசிக்கிறாங்க அநேகர். ஏன்னா ஆசீர்வாதத்தை குறித்த வெளிப்பாடுகள் இல்லை. வேதம் நமக்கு பல ஆசீர்வாதங்களை, பல எடுத்துக்காட்டுகளை வேதம் பழைய உடன்படிக்கையிலிருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இயேசு பார்த்தீங்கன்னா அவர் நடந்த பொழுது எத்தனையோ பேரை சுகமாக்கினார், எத்தனையோ பேருக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்ப ஆசீர்வாதம் என்பது யாரால் கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம், எனக்கு ஒரு மார்க் போட்டு இருந்தாங்கன்னா நான் கிரேஸ்ல இந்த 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 வேலைக்கு போயிருப்பேங்க, நானு இந்த ஒரு ஆளால எனக்கு இந்த வேலை தடைப்பட்டுச்சு அப்படின்னு நிறைய பேரை நம்ம என்ன பண்ணுவோம், இவரால இவங்களால அப்படி சொல்லி மற்றவர்களை நாம் சொல்லி கொண்டிருப்போம். நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு குறைவு. வேதம் சொல்லுகிறது, ஆசீர்வாதம் தேவனால் உண்டாகிறது, தேவனால் வருவது. அப்ப நாம ஒரு ஆசீர்வாதத்தை தேடி கண்டுபிடிக்கும் போது அதுல நிலையா நம்ம நிற்க முடியல.
அப்போ தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிற ஆசீர்வாதம் தான் எனக்கு வேணும் அப்படின்னா தேவன் ஆல்ரெடி நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். இங்க சொல்றாரு யோசேப்பை குறித்து, கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அப்போ தேவன் என்னை ஆசீர்வதித்தார்னா என் தேசம், என்னை சுற்றி இருக்கிற மக்கள், என் வீடு எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கும். நான் இன்னைக்கு மனிதனுடைய தன்மைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் மட்டும் தனித்து வாசம் பண்ணுகிற அனுபவம் இன்னைக்கு நிறைய பேருக்கு விருப்பமா இருக்குது. அன்புக்குரியவர்களே, நான் ஆசீர்வாதமா இருப்பது, என்னை தேவன் ஐஸ்வர்யவனாய் மாற்றுவது, என்னை மேலும் மேலும் பெருக பண்ணுவது காரணம் என்ன தெரியுமா? என் மூலமா அநேகர் ஆசீர்வாதமா இருக்கத்தான். இந்த ரகசியம் புரிஞ்சுக்கணும். சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நல்லதுதான், நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்ன்றதை புரியணும். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொன்னார், பலுகி பெருகி நிரப்புங்க. ஒரு மரம் எடுத்துங்க, உலகத்துல இருக்கிற செடி எது, அதை வெட்டி போட்டா கூட அது என்ன பண்ணுது? அது தன் கனியை அது கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒண்ணு 100 கொடுக்குது. நம்ம ஆளுங்க தான், எனக்கு 1 ரூபாய் கொடுத்தான்ல, நான் அவனுக்கு ஏன் 10 ரூபாய் கொடுக்கணும்? இருக்கும், கொடுக்க மனசு வராது. கொடுப்பது என்பது பாக்கியம் ஐயா, ஆசீர்வாதம் என்பது தேவனால் அருளப்படுகிற ஒன்று. காலவேளையில புரிந்து கொள்ளுங்க. ஆபிரகாமை குறித்து ஆசீர்வாதத்தை சொல்லும் போது பாருங்க, ஆபிரகாம் 12ஆம் அதிகாரம் ஆதியாகமம் முதல் 2 வசனம் 1 வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அதுல நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, தேவன் என்னை பெரிய ஜாதியாக மாற்றுகிறார். அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயும் ஆசீர்வாதமா இருப்பா அப்படின்னு. அதுக்காகத்தான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த வசனத்தின் இறுதி பகுதி தான் ரொம்ப முக்கியம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களை தேவன் நம்ம நிறுத்த வல்லவராக இருக்கிறார். நான் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என் மூலமா அநேகர் ஆசீர்வதிக்கப்பட. புதிய உடன்படிக்கையில அந்த கட்டளை எல்லாம் பார்க்கும்போது, கூடுமான வரைக்கும் விசுவாசிகளுக்கு, பலவீனம் உள்ளவர்களுக்கு தாங்குங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆசீர்வாதமா இருங்க. ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது. அவரால் தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். யோசேப்பை குறித்து பார்க்கும்போது, யோசேப்பின் மூலமாக அன்றைக்கு தேசம் 7 வருஷம் பஞ்சையா, இந்த ஒரு மனுஷனால ஆசீர்வாதத்தை அவர்கள் அனுபவித்தார்கள். எத்தனை குடும்பங்கள், எத்தனை வம்சங்கள், எத்தனை தேசம். அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் இன்னைக்கு நம் மூலியமா நம் தேசத்தை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். நம் மூலமாக அநேகர் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்றம் இல்லை. இங்க பாருங்க, ஆசீர்வாதம் சாதாரண ஆசீர்வாதம் இல்ல. வானத்து செல்வத்தினாலும் பணியினாலும் ஆழத்தின் வானத்திலிருந்து வர்ற ஆசீர்வாதம், பூமியிலிருந்து ஆசீர்வாதம், அத்தனைக்கும் நம்ம சொந்தக்காரர்கள். எனக்கு அந்த தகுதி இல்லைங்க, இதெல்லாம் காஸ்ட்லிங்க, காஸ்ட்லியை விரும்புங்க, அது உங்களை தேடி வரும்.
நானே எல்லாம் பண்ணணும் இல்ல, தேவன் ஆசீர்வதிச்சிட்டாருன்னா, ஏன்னா அவரால் தானே ஆசீர்வாதம், அவரால் எனக்கு ஆசீர்வாதம் அப்படின்றது விரும்புறதுல தப்பு கிடையாது. எதை வேணா நீங்க விரும்பலாம். தெய்வ சித்தம் எனக்கு, என்னுடைய தகுதி, அவருடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமா எனக்கு வரும். ஒரு அப்பா தகுதி பார்த்தாலாம் கொடுக்கறதே கிடையாது. அவர் ஸ்டேட்டஸுக்கு என்ன பண்றாரு? இப்ப என்கிட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, என் ஸ்டேட்டஸுக்கு என்ன பொருள் விரும்பணும் நான் வாங்கி என் பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். இதுதான் என்னுடைய நிலை. அதுதான் என் ஆண்டவர் பூமி அந்த நேரம் அவருது. என் மூலியமா இந்த உலகம் முழுவதும் ஆசீர்வாதமா இருக்கத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். சாதாரண அல்ல. சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனி, சந்திரன் பக்குவப்படுத்த அருமையான பலன்கள், ஆதி பர்வதங்களில் உண்டாகும் திரவியங்கள், நித்திய மலைகளில் பிறக்கும் அரும்பொருள்கள், நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இதுல எத்தனையோ ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கிறப்பா. இன்னிலிருந்து இதை புரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமா என் தெய்வ பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புவதாக. ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? நிச்சயமாய் நாம் ஆசீர்வாதமா இருக்கோம். பெருக்கம், யோசேப்பு அப்படின்னாலே பெருக்கம்னு அர்த்தம். தேவன் நம்மை பெருக்கத்தின் யோசேப்பின் தேவன் என்னுடைய தேவனப்பா. ஏன்னா நீங்க அதை விட மேலாதான் ஆசீர்வதிப்பீங்க. ஏன்னா இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ் யோசேப்பு காலம் கிடையாது. இது இயேசு கிறிஸ்துவின் காலம். யோசேப்பை காட்டிலும் பெரியவர் நீர், யோனாவை காட்டிலும் பெரியவர் நீர், எலியாவை காட்டிலும் பெரியவர், அநேக ஆசீர்வாதமான பாத்திரங்களை காட்டிலும் நீர் ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கு உறைவிடமான தேவன். ஆகவே அவரை நாம் நோக்கி பார்ப்போம், ஆசீர்வாதங்களை நிரப்பப்படுவோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம். ஜெபிக்கலாம். தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் ஆசீர்வாதம் பெரிது. வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வெளியில் ஆராக்கி நீர். வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே, வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. வானத்து செல்வம் பனியினாலும் ஆழத்தின் நீர் ஊற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனியினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் ஆசீர்வாதம் பெரிது. ஆமாண்டவரே, எங்களை ஆசீர்வதித்து எங்களை பெருக செய்து தேசத்தின் நன்மைகளையும் எங்கள் மூலமாய் தேசம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவும் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், உம்மை அங்கீகரிக்கிறோம் அப்பா. நீர் என் தகப்பனாக இருக்கிறீர். உம்முடைய ஸ்டேட்டஸ்ல நீங்க என்ன ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. ஆதாமை ஆசீர்வதித்தீர், ஆதாமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தீர், ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்தீர். அவருடைய எல்லா வம்சங்களும், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் அடுத்த வசனத்தில் நாங்கள் பார்க்கிறது போல உன் மூலமாய் இந்த வம்சங்களை, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னீரே. எங்கள் மூலமாய் இந்த பூமியில் உள்ள தேசங்கள், எங்களுடைய வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் இருக்க போகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறீர். வழிகள் திறக்கிறது, முக்காடு விலகிறது, மனதிரும்புதல் உண்டாகி ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களை நாங்கள் அனுபவிக்கிறவர்களாய் மாற்றுங்க. ஆமாண்டவரே, வானத்தின் செல்வத்தின் பனியினாலும் ஆண்டவரே ஆழத்தின் நீர் ஊற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்துகிற கனியினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் நாடும் அது நிறைவில் உள்ள எல்லா விலை மதிக்க முடியாத தானியத்தாலும் நிரப்பப்படுவார்களாக. ஆசீர்வாதம் ஆண்டவரே யோபுக்கு சொன்னது போல ஆண்டவரே பாய்ந்து ஓடுவதாக, வாழ்க்கையில் அதை அனுபவிப்பார்களாக. சகல காரியங்களிலும் வாழ்ந்து வளர்ந்து பெருகுவார்களாக. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களை இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். நம்ம ஆசீர்வாதமா இருப்போம், இதுல மாற்றமே கிடையாது. தேவன் ஆகாய் 2:21 சொல்றாரு, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் வாழ்க்கையில தேசம்னா நம்ம தாங்க. என் மூலமாய் தேசம், என் மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதுல மாற்றமே கிடையாது. Bless you all. Have a wonderful day. Thank you.